Thiruvarur மாவட்டம் கூத்தனூர் சரஸ்வதி கோயிலில் சரஸ்வதி பூஜை கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. தென்னிந்தியாவிலேயே திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் அருகே கூத்தனூரில் சரஸ்வதி தேவிக்கு தனி ஆலயமாக அமையப்பெற்றுள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க இந்த தலத்தில் சரஸ்வதி பூஜையை ஒட்டி சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டது. கல்வி செல்வத்திற்கு பெயர் பெற்ற இந்த கோயிலில் ஏராளமான மாணவ மாணவிகள் பேனா, நோட்டு புத்தகம் உள்ளிட்ட பொருட்களை வைத்து வழிபட்டனர். மேலும் மழலைகளும் இக்கோயிலில் அமர்ந்து ஸ்லேட்டில் ஆ என்று எழுதி தங்கள் கல்வி பயணத்தை தொடங்கினர். இதேபோன்று தொழில் நகரமான கோவையில் சிறு குறு தொழில் கூடங்களில் ஆயுத பூஜை விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இயந்திரங்களை சுத்தம் செய்து அதற்கு சந்தனம், குங்குமம் வைத்து மாலை அணிவித்து வழிபட்டனர். மேலும் பொரி, சுண்டல் உள்ளிட்ட உணவுப் பொருட்களை படைத்து சக தொழிலாளர்களுடன் பகிர்ந்து கொண்டனர். எப்போதும் பரபரப்பாக காணப்படும் கணபதி, இடையர்பாளையம், பாப்பநாயக்கன்பாளையம், சிட்கோ உள்ளிட்ட பகுதிகள் ஆயுத பூஜையை ஒட்டி இரைச்சலின்றி அமைதியாக காணப்பட்டன. இந்நிலையில் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி சுற்றுவட்டாரத்தில் பூக்களின் விலை கிடுகிடுவென உயர்ந்துள்ளது. குறிப்பாக கடந்த சில நாட்களாக 500 ரூபாய்க்கு விற்கப்பட்டு வந்த ஒரு கிலோ மல்லிகைப்பூ இன்று 1600 ரூபாய் வரை விற்பனையாகிறது. இதேபோன்று கனகாம்பரம் ஒரு கிலோ 1200 ரூபாய்க்கும் பிச்சி பூக்கள் 1000 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகின்றன.